Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த குழம்பு நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு டைம் இந்த மெத்தடில் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் எப்போ மட்டன் வாங்கினாலும் இதே மெத்தடில் தான் செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கினது, ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து குழம்பு செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு டைம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து வதக்கும் போது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லைங்களா, அப்போ பார்க்குறதுக்கு நல்லா தக தகன்னு நல்லா கலராக இருக்கும். பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசீர அளவுக்கு வதக்கி விடுங்க. நம்ம இதில் உப்பு சேர்த்து வதக்கிறதுனால தக்காளி நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா இதில் முக்கால் கிலோ அளவுக்கு மட்டனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் சேர்க்கக்கூடிய மசாலாவோட அளவுகள் பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ மட்டனுக்கு சரியாக இருக்குங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. மட்டன் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி நல்லா தண்ணி விட்டு கலர் மாதிரி வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. மட்டன் நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாம் அந்த மட்டனோட நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பார்க்கும்போதே நல்லா தெரியுது. தண்ணி எதுவும் சேர்க்கலங்க. மசாலா மட்டனோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு இதை ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. mutton முழுமையாக வேகக்கூடாது, முக்கால் பங்கு தாங்க வேகணும். இது வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது மெஷரிங் கப்புன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு இருக்குது. கூடவே ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. உங்கள்கிட்ட கசகசா இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலு சின்ன வெங்காயம். இந்த மாதிரி வெங்காயத்தை பச்சையாக அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. mutton வந்து முழுமையாக வேகலைங்க, முக்கால் பங்கு தான் வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின புதினா, ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. நம்ம தேங்காய் கூட சேர்த்த எல்லா பொருளுமே குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் தண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எனக்கு அதில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டுட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு நல்லா தக தக தகன்னு வந்திருக்குன்னு. எண்ணெய் முழுமையாக பிரிஞ்சுட்டு அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு சுட சுட சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.